ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நாளைக்கு வருஷப்பரப்பு, அதாவது தமிழ் வருட பிறப்பும் பபத்தெல்லாம் அந்த மாதிரி ரொம்ப சிறந்த நாள் நாளைக்கு. நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு விரிவான பதிவாக நான் ஆல்ரெடி ரெண்டு நாள் முன்னாடியே நான் கொடுத்துட்டேன். அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஒரு முக்கியமான ரெண்டு மூணு பொருட்கள் வாங்கணும். அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை தயவு பண்ணி நாளைக்கு கண்டிப்பான முறையில் வாங்கி சாமி ரூமில் வச்சுருங்கோ. அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த நாள்லேருந்து, அதாவது செவ்வாய்க்கிழமையிலேருந்து நீங்கள் அதை உபயோகப்படுத்திக்கலாம். சரியா? அதாவது அந்த ஒரு சில பொருட்களை வாங்கியாச்சுன்னாக்கா கண்டிப்பான முறையில் அடுத்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். கெடுதல் அத்தனையும் மறையும், நல்லது மட்டுமே நடக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக வரும். மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். குலதெய்வம் ஆற்றுக்கு வரும். இஷ்ட தெய்வத்தோட துணை கிடைக்கும். இந்த மாதிரி நிறையா இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் நம்ம. ஸோ அந்த மாதிரி இந்த பொருட்களை மட்டும் நாளைக்கு ஞாபகமாக மறக்காதக்கு வாங்கிடுங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இதை தட்டாமல் இந்த வருஷம் ஃபுல்லாக இந்த பொருட்கள் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது எல்லாமே நீங்கள் பண்ணி நாளைக்கு அதை கா காலங்காத்தால இன்றைக்கி நைட் ரெடி பண்ணி நாளைக்கு காலங்காத்தால பார்க்கணுன்னு நான் சொல்லியிருந்தேன். மேபி நீங்கள் மறந்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா Madurai Mala யூடியூப் சேனலை நீங்கள் போனேன்னாக்கா கண்டிப்பான முறையில் உங்களுக்கே தெரியும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் அழகாக விரிவாக கொடுத்துருந்தேன். அதில் போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த ஒரு சில பொருட்களை வந்துட்டு எப்போவுமே அழியாத பொருட்கள், இன்னும் உங்களுக்கு ஐஸ்வர்யமாக எக்ஸ்ட்ராவாக கூடுதலாக தரக்கூடிய பொருட்கள் இதெல்லாம். ஸோ அதனால தான் இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் ஆற்றுல வாங்கி வைங்கோ அப்படின்னு நான் சொல்கிறேன். மகாலட்சுமி கண்டிப்பான முறையில் ஆற்றுக்கு வருவா. ஸோ அதனால் இந்த பொருட்களை மட்டும் நீங்கள் நாளைக்கு ஆற்றுல வாங்கி வச்சுருங்கோ. கண்டிப்பான முறையில் நாளைக்கு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்கோ. ரொம்ப விசேஷமான நாள் நாளைக்கு. இனி ஒன்று என்ன அப்படின்னு, ஆற்றுல தயவு பண்ணி விளக்கேற்றாமல் இருக்காதீங்கோ. நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மேபி, பட் சொல்கிறது வந்து என்னுடைய கடமை, நான் சொல்கிறேன். தெரியாதவாளுக்காக மட்டும் சொல்கிறேன். ஸோ அதனால் நாளைக்கு கண்டிப்பான முறையில் காலங்கார்த்தால குளிச்சுட்டு, வருஷத்தில் ஒரு நாள் இல்லையா, வாசப்பெருக்கி கோலம் போட்டுட்டு காவி இட்டுட்டு கல்யாணம் ரொம்ப சிறந்த நாள் நாளைக்கு. கல்யாணமோ காட்சியோ அந்த மாதிரி அழகாக அழகாக நீங்கள் நாளைக்கு வாசப்பெருக்கி கோலம் போட்டுட்டு காவியெல்லாம் இட்டுட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு இந்த காரியங்கள் நான் சொன்னதெல்லாம் நேற்றுக்கே நீங்கள் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால் அதை அழகாக பார்த்து எல்லாமே நிவர்த்தியாக நாளைக்கு எல்லாம் பண்ணுங்க. நாளைக்கு சிறந்த நாளாக எல்லாருக்குமே அமையட்டும். எல்லாரும் நன்னா இருங்கோ. ஆயிரங்காலம் கஷ்டமே இல்லாமல் எல்லாருமே சந்தோஷமாக இருங்கோ. நாளைக்கு முடிஞ்சால் கோவிலில் போய் அர்ச்சனை ஒன்று பண்ணிடுங்கோ. உங்களால் அது கோவிலுக்கு போனால் அர்ச்சனை தாராளமாக பண்ணுறான் பண்ணலாம் இல்லையா? உங்களுடைய ஆத்துக்காரரோ இல்லை குழந்தை யாரோ உங்கள் அம்மா மாமியார் யார் இருந்தாலும் அவளோட நட்சத்திரம் ராசியையும் சொல்லி நீங்கள் தயவு பண்ணி நாளைக்கு ஒரு கோவிலில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டேன்னா ரொம்ப விசேஷம். ஒரு வருஷத்துடைய பலன் நமக்கு கிடைக்கும். வருஷத்தில் முதல் நாள் இல்லையா நாளைக்கு. அதனால கண்டிப்பாக நாளைக்கு வெத்தலை பாக்கு ஆற்றுல எப்போவுமே இருக்கணும். புஷ்பம் ஆற்றுல எப்போவுமே இருக்கணும். நாளைக்கு இத்தனை புஷ்பமும் வெத்தலை பாக்கும் கண்டிப்பான முறையில், இந்த மஞ்சள்னு சொல்கிற வெத்தலை அந்த மாதிரி.
நாளைக்கு வந்துட்டு வாங்க வேண்டிய பொருள், முக்கியமான பொருள் முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தேன்னாக்கா உப்பு. உப்பு க அதுவும் கல் உப்பாக தான் இருக்கணும். பிரத்யேகம் சால்ட்டு உப்பு வாங்க பாங்கில்லை. நீங்கள் கண்டிப்பான முறையில் கல் உப்பு தான் நாளைக்கு வாங்கணும். அதை வாங்கி லைட்டாக அந்த கவரை ஓப்பன் பண்ணி சாமிகிட்ட வச்சுருங்கோ, அது போகிறோம். சரியா? அதுக்கப்புறம் இனி ஒரு பொருள் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வெல்லம். இனிப்பான பொருள் இல்லையா, வெல்லம், அதை வாங்கி வச்சுருங்கோ கண்டிப்பான முறையில். இல்லை சர்க்கரை இருக்குதா மாமி, வெல்லம் இல்லையானா நோ ப்ராப்ளம். சர்க்கரையோ இல்லை வெல்லமோ ஏதாவது இனிப்பான பொருள், நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறத பொருளாக இருக்கட்டும். ஸ்வீட்டு வாங்கி வச்சுட்டு காரியம் இல்லை, யூஸ் பண்ணப்பட்ட பொருளாக இருக்கணும். சரியா? அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம், மஞ்சளோ இல்லை குங்குமமோ ஏதோ ஒன்று, மங்கள பொருள் இல்லை குண்டு மஞ்சள், இது மூணுத்தில் ஏதோ ஒன்று கண்டிப்பான முறையில் நீங்கள் ஆற்றுல வாங்கி வைக்கணும். இதெல்லாம் பண்ணினேன்னாக்க ஐஸ்வர்யம் உங்களை தன்னே தேடி வரும். பிரச்சனைகள் அத்தனையும் பறந்து ஓடி போயிடும். உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உங்கள் குலதெய்வம் அருள், இஷ்ட தெய்வம் அருள், எல்லா கஷ்டங்களும் நீங்கி எல்லாரும் நன்னா இருப்பேன். எல்லாருடைய அருளும் நமக்கு கிடைக்கும். நன்னா இருங்க. புத்தாண்டு வாழ்த்துக்கள்.